ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியாட்டு செய்யக்கூடிய ஒரு பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரை கப்பு போல் நான் வந்து இட்லி மாவு எடுத்திருக்கேன். டோட்டலாகவே இவ்வளவு தான் இருக்குது. இதில் ஒரு தோசை தான் சுட முடியும், அந்த அளவுக்கு தான் மாவு இருக்குது. இதை வச்சு தான் இந்த பணியாரம் நம்ம வந்து பண்ண போகிறோம். அரை கப்புக்கும் குறைவாட்டே நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதாவது இடியாப்ப மாவு. பொன்னாங்கண்ணி கீரையை நல்ல பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அரை கப்பு இட்லி மாவு தான் இருக்குது. இதை வச்சு எப்படி நம்ம வந்து தோசையோ இட்லியோ ஊற்ற முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரெசிபி செய்து நம்ம வந்து சாப்பிடலாம். ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை, கொஞ்சமாக காயத்தூளும் போட்டு தாளித்து அதையும் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்கு தக்கன நம்ம வந்து உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். இதில் மாவு பார்த்திங்கன்னா குறைவாக தான் இருக்குது. வெங்காயம் கீரை தான் அதிகமாகவே இருக்குது. அரை கப்பு இட்லி மாவு தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கொஞ்சம் கூட அதிகமாக இருக்குது அப்படின்னா முக்கால் கப்பு இட்லி மாவு கூட சேர்த்துக்கலாம். இது இவ்வளோ மாவையும் வச்சுட்டு நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுக்கலாம். இடியாப்ப மாவும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். இதில் தண்ணீர் எதுவுமே நம்ம வந்து சேர்க்கலை. குழிப்பணியார சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி பொரிக்கும் போது நல்ல மணமாட்டே இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா குழிக்கரண்டியில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்துக்கிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கிடலாம். நிறைய வெங்காயம்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த பணியாரத்தை சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து பொன்னாங்கண்ணி கீரையும் சேர்த்துருக்கோம். கீரை சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த பணியாரத்தை சாப்பிட்ருவாங்க. ஒரு சைடு குக் ஆனதுக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செய்து கூட நம்ம வந்து சாப்பிடலாம். கடலை சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ரெண்டு சைடும் நல்லா குக் ஆயாச்சு. இனி வந்து வெளியில் எடுத்துடலாம். மறுபடியும் இருக்கக்கூடிய மாவை ஊற்றி ஊற்றி பொரித்து எடுத்துக்கிடலாம். பொன்னாங்கண்ணி கீரை போட்ட kuzhipaniyaram கடலை சட்னி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.